ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அஸ்தமன சுக்கிரனின் அலப்பறைகள் கடக ராசி நேயர்களுக்கு நல்லதை செய்யுமா தீயதை செய்யுமா என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த சுக்கிரன் 3/5/2024 குரோதன வருஷம் சித்திரை மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலே கீழ் திசையில் அஸ்தமனம் ஆகின்றார். அதாவது அஸ்தமனம் என்பது ஒரு சூரியனுடைய மதிய வெயில், நல்லா சரியான வெயிலில் ஒரு மெழுகுவர்த்தியை நம்ம ஏற்றி வச்சோம்னா அந்த மெழுகுவர்த்தியினுடைய ஒளி நம்மளுக்கு கிடைக்காது, சூரிய ஒளி தான் கிடைக்கும். பட்ச மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டு தான் இருக்கும். ஆனாலும் அந்த சூரிய ஒளியில் அந்த மெழுகுவர்த்தியினுடைய ஒளி அமிழ்ந்து விடும். அதே போலத்தான் சூரியனோடு சேர்ந்த இந்த சுக்கிரனுடைய ஒளி நமக்கு கிடைக்காமல் அமிழ்ந்து விடுகின்ற இந்த இதைத்தான் அஸ்தமனம் என்று சொல்கிறோம். அந்த இடத்தில் அந்த சுக்கிரன் பலவீனம் ஆகிவிடுகின்றார். நம்ம சொல்றோம்ல, மெழுகுவர்த்தி என்னப்பா ஜுஜுபி, மெழுகுவர்த்தி வெளிச்சம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதுபோல் சுக்கிரன் இந்த இடத்துல அஸ்தமனம் பெற்றதனால பலவீனம் அடைந்து விடுவார். இப்படி பலவீனம் அடைந்து விட்ட காரணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன இயல்பு வாழ்க்கையில எதுவும் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறது. இவர் உதயமாவது எப்போது அப்படின்னு சொன்னால் 12/7/2024 காலை 9:12 அளவில் பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மேற்கே உதயமாகின்றார். அது வரைக்கும், அதாவது 3/5/2024 முதல் 12/7/2024 வரை உள்ள அந்த பலன்களைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கடகராசியை பொறுத்த மட்டும் நம்ம சுக்கிரனை பற்றி முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனுடைய இயல்பான கணக்கு என்ன, அதாவது அவருடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், காமத்தை வெளிப்படுத்தக்கூடியவன், காம இச்சைகளை தூண்டுபவன், அதனால் நல்லதையும் கெட்டதையும் அதன் மூலமாகவும் கிடைக்க செய்யக்கூடியவன். உலகமே காமத்தினுடைய அடிப்படையில் தான் உலக இயக்கமே ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படி ஓட்டத்தின் நடுவிலே இந்த சுக்கிரன் அஸ்தமனம் அடையும் பொழுது, அதாவது பலவீனப்படும் பொழுது அந்த உறவுகள் பாதிக்கப்படுமா, தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்படுமா, அல்லது சில பேருக்கு அது நிலையாக கிடைக்குமா, சில பேருக்கு கிட்டாமலே இருந்திருக்கும். இந்த அஸ்தமனத்தின் போது இவர் பலவீனப்படுகின்ற காரணத்தினால சில பேருக்கு கிடைக்கும். இப்படியெல்லாம் சில அதிசயங்கள் நடக்காதான் அலப்பறைகள் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஆக இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தை பற்றி அந்த மாதிரி. அதே போல ஆதிபத்திய விசேஷம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்ப கடகராசியை பொறுத்த மட்டும் ஆதிபத்திய விசேஷம் 4, 11ஆம் இடத்து ஆதிபத்தியம். 4ஆம் வீடு தாய் சுகம் கல்வி, 11ஆம் வீடு என்பது கண்ட வீடு, லாப வீடு அப்படின்னு சொல்லுவோம். மூத்த சகோதர சகோதரிகள் வீடு என்றும் சொல்லலாம். அப்ப இந்த ரெண்டு வீடுகளுக்கும் உரிய காரகத்துவத்தையும் அதே போல சுக்கிரனுடைய இயல்பான காரகத்துவத்தையும் சேர்த்து என்ன செய்ய போகிறதுங்கிறதா இப்ப நம்ம எழுகின்ற கேள்வி. இப்போ முதல்ல வந்து காரகத்துவத்தின் அடிப்படையில் பார்த்துருவோம். சுக்கிரனுடைய காரகத்துவம் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் அஸ்தமனம் பெறுகின்ற காரணத்தினால கிடைக்காமல் இருந்த சுகங்கள் இப்போ கிடைக்க வரும். அதுதான் இப்போ உங்க முக்கியமான செய்தி. அதாவது கடகராசியை பொறுத்த மட்டில் சுக்கிரனுடைய விசேஷம் வந்து அவ்வளவு சிறப்பு கிடையாது. இயல்பாக அவர் அஸ்தமனம் அடைந்தால், அதாவது பலவீனப்பட்டாலோ அல்லங்கில் நீசம் அடைந்தாலோ கடகராசிக்காரர்களுக்கு நல்ல சுகபோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதுதான் இங்கே உண்மையான விஷயம். இந்த கடகராசி சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் கொடுக்கும். இதுவே ஒரு கன்னி ராசி அப்படின்னு சொன்னால் அந்த சுகம் வந்து பலவீனம் அடையும். இந்த கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் வந்து இவன் நல்லவன் அல்ல, ஆதிபத்தியத்திலும் சரி காரகத்துவத்திலும் சரி நல்லவன் அல்ல. ஆக பாவி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம்தான் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் வந்து முழுக்க முழுக்க பாவி. அவன் பலவீனப்படுகின்ற காரணத்தினாலே உங்களுக்கு கிடைப்பது யோகம். அதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயம். ஆக உங்களுடைய அந்த குடும்ப தாம்பத்திய சுகம் ஏற்கனவே அஷ்டமச்சனி வந்ததுனால அதிலிருந்து கொஞ்சம் பாதிப்படைந்து கொண்டுதான் வருகிறது. கொஞ்சம் நெஞ்சம் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு, அட்டமச்சனி வந்து அதையும் ஸ்டாப் பண்ணி விட்டுட்டார். ஆக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகள், சிரமங்கள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. காலை வாரி விட்டார் அந்த சனி பகவான். ஆக குடும்பத்தில் பெரிய குழப்பங்கள்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, அந்த சுக்கிரன் என்ற அதாவது இந்த உங்களுக்கு வந்து அவர் பாவி அப்படி கணக்கு, அசுபக்கிரகம், பாவின்னு சொல்ல வேண்டாம், அசுபக்கிரகம். அசுபக்கிரகமாக விளங்கக்கூடிய அந்த சுக்கிரன் வந்து அஸ்தமனம் பெற்று, அதாவது பலவீனம் பட்டு விட்ட காரணத்தினால இப்ப வந்து ஒருவருக்கொருவர் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம், அதாவது அந்த அரசல் உரசலாக இருந்தது வந்து கொஞ்சம் நம்பிக்கை துளிர்விடக்கூடிய ஒரு அன்பு பிரகாசிக்கக்கூடிய ஒரு கட்டமாக இந்த தேதியிலிருந்து ஆரம்பம் ஆகின்றது. இதுக்கு இடையிலேயே அந்த குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த 11ஆம் இடத்துக்கு அந்த காலை வாரிவிட்ட சனி கை கொடுக்கும் குரு இந்த இடத்துல, அதே போல கை கொடுக்கும் குருவோடு இணைந்து செயல்படக்கூடியதாக இந்த சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு கை கொடுக்க வந்துட்டார். ஆக அவர் வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தினாலும், சனி கஷ்டப்படுத்தினாலும் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டாக வந்துட்டாங்க. இந்த சுக்கிரன் அஸ்தமனம் பெற்றதுனாலே சப்போர்ட், குரு 11ஆம் இடத்துக்கு வந்ததுனால சப்போர்ட். ஆக இப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆக இனி வரிசையாக பார்க்கலாம். இனி இந்த வரிசையாக பார்க்கும்போது அதாவது ஆதிபத்திய விசேஷம்னு இருக்கு இல்லையா? அப்ப 4ஆம் இடத்து ஆதிபத்தியம் என்ன சொல்லுகிறது? தாய், சுகம், கல்வி, வண்டி, வாகனம், வீடு, குடும்பம், சுகபோகங்கள் இவைகளெல்லாம் 4ஆம் இடத்தை கொண்டு பார்க்கணும்.
புகழ், அந்த அதையும் கூட அந்த இடத்த வச்சு சொல்லுவாங்க. சுகம் என்பது புகழ் கிடைத்தால் சுகம் தன்னாலேயே கிடைக்குது. அந்த புகழுக்கு ஒரு மதி மயங்குகிறது. அந்த மயக்கம் என்பது வந்து அது ஒரு சுகம். ஆகையினாலே 4ஆம் இடத்தை புகழ் என்ற கணக்கிலும் கொண்டு வந்து சேர்த்து விடலாம். 10ஆம் இடத்திற்கு அவர் 4ஆம் வீடு என்ற காரணத்தினாலே தொழில் வகை மூலமாக கிடைக்கின்ற யோகங்கள், அதாவது தொழில் வகை வியாபார வகையில் கிடைக்கக்கூடிய அந்த பங்காளிகள், அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இந்த மாதிரி இவர்களையும் குறிக்கக்கூடிய கட்டத்தில் அது இருக்குது. ஆக அந்த 4ஆம் இடத்துக்கு அதிபன் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் சுபக்கிரகமாக வர்றார். கடகராசியை பொறுத்த மட்டும் ஏன் அவர் வந்து அசுபராக மாறிட்டாருன்னு சொன்னால் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றவர் இந்த சுக்கிரன். இந்த கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரன் வந்து பலவீனம் அடைந்தால் யோகம். மற்றவாளுக்கு வந்து அவர் வந்து நன்னா இருக்கணும், நன்னா இருந்தால் அந்த காம சுகம் வந்து அதிகமாக கிடைக்கும். கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு அவர் பலவீனப்பட்டால் உங்களுக்கு காமம் சுகம் நல்லபடியாக கிடைக்கும். கணவன் மனைவி தாம்பத்திய சுகம் அருமையாக அமையும். சுகம் கிடைக்கி இடையில விட்டு விட்டு விடுபட்டு விட்ட சுகம் கிடைக்க ஆரம்பிக்குது. உங்களை பற்றி 4 பேர் வெளியில நல்ல விதமாகவும் பேசுவாங்க. அட்டமச்சனி வந்ததுலேருந்து உங்களுக்கு கெட்ட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து சுக்கிரன் அஸ்தமனம் பெற்றதுனால கொஞ்சம் நல்ல பேரும் கிடைக்க செய்கிறது. அதே போல் வீட்டில் உள்ள குறைபாடுகள் விலகுகிறது. தாயின் ஆரோக்கிய கெடுதல் கடுமையாக இருந்துச்சு. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி இருந்தால் தாய் நலம் பாதிக்கப்படும். இது ஒரு இடையில அதாவது 8ஆம் வீடு என்பது ஒரு தாய் ஸ்தானத்தை குறிக்கும். இங்கே அவமானத்தையும் குறிக்கும், தாயையும் குறிக்கும். அதுக்காகத்தான் 8ல் எந்த கிரகம் இருக்கக்கூடாதுங்கிறது. அவமானம் வந்து ஒரு மனிதனுக்கு வரப்படாது. அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையை ரொம்ப டிராபேக் ஆகி ஒன்றுமில்லாமல் போயிடும். ஆக இந்த இடத்தில் சனி வந்து இருந்த காரணத்தினால அந்த கஷ்ட நஷ்டங்களோடு அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற உங்களுக்கு இந்த சுக்கிரன் கை கொடுத்து உதவுகின்றார். அதாவது மறைமுகமான ஒரு சில நல்ல பேர்கள் உங்களுக்கு கிடைக்க செய்கின்றார். இதை கடகராசியிலே பிறந்த பிள்ளைகள் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அந்த படிப்பு வந்து நல்ல இடத்துல சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. நல்ல பள்ளிக்கூடம், நல்ல காலேஜு, இந்த மாதிரியாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையப்பெறுகின்றீர்கள். ஏன்னா இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடியதல்ல, காலேஜில் வந்து சில பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களும் கூட இந்த இடத்தில் வந்து பரீட்சையில் வந்து நல்ல மார்க்குகள் கடகராசியை இருந்த போதிலும் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை உண்டு செய்யும். வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதுகள் ஏற்பட்டு ஏற்பட்டு மனசு நொந்து போயிருப்பீங்க. இப்போ உள்ள டயத்துக்கு வந்து அது இந்த அடிக்கடி தகராறு ஏற்படாத வண்ணம் ஒரு நல்ல ஒரு மெக்கானிக்கு கிடச்சி இப்போ அதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வந்துருச்சு.
இனி வந்து வண்டி ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்பில்லை அப்படிங்கிற அளவுக்கு அதை கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. வீட்டில் உள்ள குறைபாடுகள் சரி செய்யப்படும். இப்படிப்பட்டதாக அது அமைகின்றது. அடுத்தபடியாக 11ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து லாப வீடு, அதுவும் கண்ட வீடு என்றும் சொல்லுவோம். மூத்த சகோதர சகோதரிகள் அவர்கள் மூலமாக இருந்து வந்த சில சிக்கல்கள், பிக்கல்கள், பிடுங்கல்கள்லாம் இந்த சுக்கிரன் அஸ்தமன காலத்திலிருந்து அந்த பிரச்சனை ஓய்வுக்கு வந்துவிடும். சில மூத்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து கல்யாணம் கழியாமல் இருந்திருக்கும். அவர்களுக்கு இப்போ அந்த கல்யாண நேரம் வந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கும். அதுவும் அந்த கணக்கில் வரும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை, இப்போ கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை தான். அவங்களுக்கு ஆகலை, அதனால தான் நமக்கு ஆக மாட்டேக்குன்னு சில இடங்கள்ல இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வந்து மூத்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து திருமண வாய்ப்பு தேடி வந்து ஒரு சுமூகமாக முடியக்கூடிய கட்டத்துக்கு வந்துடும். இங்கே சனி ஒருத்தர் தான் அங்கே இருக்கிறார். அந்த கை தூக்கி விடக்கூடியவர், அதாவது உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் குரு வந்துட்டார். அதோடு சேர்ந்து சுக்கிரன் சப்போர்ட்டுக்கு வந்துட்டார். ஆக சுக்கிரன் சப்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கிறார். இப்போ அவருடைய அலப்பறைகளில் வந்து உங்களுக்கு நன்மை செய்வதற்குத்தான் அந்த அலப்பறைகள் தொடங்கி இருக்கிறது. ஆக இந்த மாதிரி சுக்கிரன் சப்போர்ட்டுகள் இருக்கிறதுனால அவளுக்கு வந்து நல்ல இடத்துல வந்து, அதாவது நல்ல இடம் கெட்ட இடம்ங்கிறது வந்து அவங்க ஜாதகத்தை பொறுத்த மட்டும், இந்த இடத்துல உங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்களுக்கு வந்து அந்த தடைப்பட்ட திருமணம் வந்து நிறைவேறிவிடும், நடந்துவிடும். அப்படிப்பட்ட கட்டம். இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் வந்து சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டு விடும். அதே போல் லாபங்கள் அப்படிங்கிறது வந்து அட்டமச்சனி வந்ததுலேருந்து படு தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கின்ற வியாபாரம், தொழில் முடக்கம் இவைகளெல்லாம் இப்போ கொஞ்சம் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இல்லை பங்காளிகளாக கூட்டாளிகளாக இருந்த தொழில் வியாபாரத்தில் இருந்தவர்கள் வந்து இதை பிச்சு கொடுவோம் அப்படிங்கிற கணக்கில் இருந்தவங்க இப்போ கொஞ்சம் மௌனம் சாதிக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் எடுத்தேறி நம்மளும் கொஞ்சம் உதவி செய்யுமே, அது இப்போ உடனே எதுக்கு பிரிச்சிருவானே, இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே அப்படிங்கிற எண்ணத்துக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகையினால் உங்களுக்கு தொந்தரவுகள் இப்போ குறையும். அடுத்தபடியாக கண்டங்கள், சனி அட்டமச்சனினாலே அடிக்கடி கண்டம் வரும். இந்த கண்டங்கள் இந்த காலகட்டத்தில் வராது. போக்குவரத்தில் பழுதில்லாமல் நீங்கள் சென்று வரக்கூடிய பயண வாய்ப்பாக அமைந்து விட்டது. ஆக இந்த சுக்கிரனுடைய அலப்பறைகள் உங்களுக்கு வந்து பெரும்பாலும் கிட்டத்தட்ட 99% சாதகமாகத்தான் இருக்கிறது, கெடுதலாக இல்லை. இனி வரிசையாக பார்க்கறது வந்து குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. செவ்வாய், புதன், ராகு இவங்களில் வந்து ராகு மட்டும் அங்கே சரியில்லை, 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, சரியில்லை. அதாவது இவர் அஸ்தமிக்கும் போது இருந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை, ஏன்னா உங்களுடைய ரக்லேசனாகிய சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல தான் இவர் அஸ்தமனம் அடையும் பொழுது இருந்தார். சதய நட்சத்திரத்தான் அன்றைய தினம். ஆக தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது. அதை முதல்ல விட்டொழியுங்கள். விட்டொழிச்சேன்னு சொன்னால் குரு பலம் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் இந்த வருஷத்தை வந்து சமாளிச்சுக்கலாம். அஷ்டமச்சனியாக இருந்த போதிலும் கூட அங்கங்கே அங்கங்கே சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சில தடைபட்டு போயிருந்த சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்துவிடும். ஆகையினால பெரும்பாலும் உங்களுடைய கவலைகளை விட்டொழியுங்கள். இனி இந்த ஆண்டு எப்படியாவது தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. அதுவும் சுக்கிரனே சப்போர்ட்டுக்கு வர்றார். கெட்டவனே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்டம். அதை அப்படி வச்சுக்கோங்க. உங்களை யாரெல்லாம் உங்களை அடாவடித்தனம் பண்ணி உங்களை பயமுறுத்துனாங்களோ அவங்களே இப்போ உங்களுக்கு வாழ்க்கைக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்திருக்கிறது. தகுந்தவாறு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.